Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடம் 2 ஒளியியல் புக் பேக் கொஸ்டின்ஸில் விரிவான விடையளிக்கு கீழே வர 4 கேள்விகளுக்குரிய ஆன்சரை புக்லேயே மார்க் பண்ணி எளிமையான முறையில் லேர்ன் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபஸ்ட் கொஸ்டின், ஒளியின் ஏதேனும் 5 பண்புகளை கூறுக. இதற்கான விடை வந்து 16வது பக்கத்தில் இருக்குது. சிஹெச் அவங்களே வந்து ஏதேனும் 5 பண்புகள்னு சொல்கிறாங்க. நல்லா படிக்கிறவங்க ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. கொஞ்சம் படிக்கிறதுக்கு சிரமப்படுறவங்க லாஸ்ட்டில் ஈஸியான 5 பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா மனசில் நிற்கி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்பொழுது நம்ம 5 out of 5 வாங்கிக்கலாம். See here your first one, ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். ஒளியாற்றல், ஒளியாற்றல், வெப்ப ஆற்றல், இயக்காற்றல், மின்னாற்றல், வேதியாற்றல்னு ஆற்றலினுடைய பல வகைகள் இருக்கு இல்லையா? அதில் ஒளியாற்றலுங்கிறது ஒரு வகையான ஆற்றல். அடுத்தது, ஒளி எப்போதும் நேர்கோட்டில் தான் செல்லும். ஒளி வந்து சவுண்ட் வந்து நேர்கோட்டில் தான் செய்யும். நேர்கோட்டில் தான் செல்லும் பொழுது நம்ம இந்த இடத்துல ஒரு பொருளை வச்சோம்னா அது இப்படி போய் வளைஞ்செல்லாம் போகாது. அதனால் அந்த பொருளினுடைய நிறை என்ன இது நிழல் விழுந்துருது. அப்போ ஒளி நேர்கோட்டில் செல்லும் பண்பு இருக்கிறதுனாலதே ஒளியினுடைய பாதையில் ஒரு பொருளை வைக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகுது, நிழல் உருவாகிறது. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. அடுத்த பாயிண்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒளி வெற்றிடத்தின் வழியாக கூட ஒளி பரவும். இப்போ நம்ம வந்து சவுண்டு இருக்குது இல்லையா, சவுண்டு அந்த ஒளி இருக்குது இல்லையா, அப்போ சவுண்டுன்னா அந்த இடத்துல வந்து ஊடகம் இருந்தால் தான் அந்த சவுண்டை வந்து அடுத்தடுத்த ஊடகத்தில் இருக்கிற பார்ட்டிகிள்ஸ் அந்த இதுகள்லாம் கடத்திட்டு போகும். ஆனால் லைட்டுக்கு வந்து ஊடகம் தேவையில்லை, வெற்றிடத்தில் கூட பரவும். இப்போ ஃபஸ்ட்டு 3 பாயிண்ட்டுமே நல்லா இருக்குது. அடுத்து, காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் 3 × 10⁸ மீட்டர் பை வினாடி. அப்போ ஒளியினுடைய திசைவேகம் எவ்வளோங்கிறது இது மனப்பாடம் பண்ணிக்கணும். ஒளியானது அலைவடிவில் செல்வதால் அது அலைநீளம் மற்றும் அதிர்வெண் ஆகிய பண்புகளை பெற்றிருக்கும். அப்போ ஒளிக்கு வந்து அலைநீளம் பண்பு இருக்குது, அதிர்வெண் பண்பு இருக்குது. அது ஃபார்முலா என்ன, C equal to mu lambda. அது எப்படி படிக்கணும், C equal to mu lambda என்ற சமன்பாட்டின் மூலம் தொடர்புபடுத்துகிறது. கேட்கலாம், ஒளியினுடைய திசைவேகத்திற்கும் அலைவெண் அதிர்வெண் இதெல்லாம் வந்து ஒப்பீட்டு செய்து இதெல்லாம் கனெக்ட் பண்ணி என்ன ஃபார்முலானா C equal to mu lambda. ஒளியினுடைய வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு அலைநீளங்களையும் அதிர்வெண்களையும் பெற்றிருக்கிறது. அப்போ ஒளியினுடைய நிறங்கள் வந்து வேறையாக இருக்குது, வேறு வேறு நிறங்கள். இப்போ நம்ம சூரியனுடைய வெள்ளொளியில் பார்த்தா 7 நிறங்கள் இருக்குன்னு பார்த்துக்கோம் இல்லையா? விப்ஜிஆர்னு சொல்லி வயலட்லேருந்து ரெட் வரைக்கும் மொத்தம் 7 கலர்ஸ் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த ஒவ்வொரு கலருக்குமே வேறு விதமான வேறு வேறு அலைநீளமும் வேறு வேறு அதிர்வெண்ணும் இருக்குது. கண்ணூர் ஒளியில் ஊதா நிறம் குறைந்த அலைநீளத்தையும் சிவப்பு நிறம் அதிக அலைநீளத்தையும் பெற்றுள்ளது. அந்த விப்ஜிஆரில் பார்க்கும் பொழுது வயலட் அல்லது ஊதா இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அலைநீளம் வந்து கம்மியாக இருக்கும், சிவப்புக்கு வந்து அலைநீளம் அதிகமாக இருக்கிறது. அடுத்து உங்களுடைய லாஸ்ட் பாயிண்ட், ஒளியானது இருவேறு ஊடகங்களில் இடைமுகப்பை அடையும் போது அது பகுதியளவு எதிரொலிக்கும், பகுதியளவு விலகல் அடையும். அது வந்து பின்னாடி உங்களுக்கு வருது. இப்போ இந்த இடத்துல ஒரு கண்ணாடி வச்சுக்கிறேன்னு வச்சுக்க, இங்கேருந்து வரும்போது ஒளி எதில் வருது, காற்றில் வருது. இங்கே வந்தோடனே என்ன ஆகுது, கண்ணாடிக்குள்ளே போயிடுது. அப்போ வெவ்வேறு வேறு ஊடகத்தில் வந்து செல்லும் பொழுது ஒன்று பாதி அளவு வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வந்து பகுதி அளவு இப்படி எதுனாயிருது, எதிரொலிச்சு போயிடுது. பாதி அளவு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வந்து விலகல் அடைஞ்சு போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு இது. அப்போ நம்ம ஈஸியாக படிக்கிறதுக்கு 5 பாயிண்ட்ஸ்னால் ஃபஸ்ட்டு 4 பாயிண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல், ஒளி எப்போதும் நேர்கோட்டில் தான் செல்லும், ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை, அது வெற்றிடத்தில் கூட பரவும். வெற்றிடத்தில் உள்ள ஒளியின் திசைவேகம் c equal to 3 × 10⁸ 8 metre by வினாடி. இதை நீங்கள் அடுத்து ஈஸியானது என்ன எழுதலாம்னா இதை வேணால் சொல்லி இது ரெண்டில் ஏதோ ஒன்று எழுதிக்கலாம். ஒளியினுடைய வெவ்வேறு நிறங்கள் வந்து வெவ்வேறு அதிர்வெண்களையும் வெவ்வேறு அலைநீளங்களையும் பெற்றுள்ளனன்னு சொல்லி அந்த ஈஸியான 5 பாயிண்ட்ஸ் நம்ம எழுதிக்கலாம். And your second question children, குவிலென்ஸ் ஒன்றினில் தோற்றுவிக்கப்படும் பிம்பங்களுக்கான விதிகளை கதிர் படங்களுடன் விளக்குக. 20வது பக்கத்தில் இருக்குது. 20வது பக்கத்தில் வந்து குழிலென்ஸு குவிலென்ஸு ரெண்டையுமே கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கேட்டிருக்கிறது வந்து குவிலென்ஸ் மட்டும் இருக்கிறதுனால இதில் இருக்கிற ஒவ்வொன்றில் இருக்கிற ஃபஸ்ட்டு படத்தை மட்டும் நம்ம பார்த்தா போதும். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒளிக்கதிரானது ஒரு குவிலென்ஸு அல்லது குழிலென்ஸு, நீங்கள் குவிலென்ஸு அல்லது குழிலென்ஸுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, நீங்கள் அந்த அல்லது குழிலென்ஸுக்கே நீங்கள் வந்து என்ன பண்ண வேண்டியதில்லை, போக வேண்டியதில்லை. சரியா? இந்த அல்லது குழிலென்ஸை நம்ம அடித்து விட்டுறலாம். எப்படி சொல்லலாம்? ஒளிக்கதிரானது ஒரு குவிலென்ஸின் போட்டுக்கலாம். குவிலென்ஸின் ஒளியியல் மையத்தின் வழியாக செல்லும் போது விலகல் அடையாமல் அதே பாதையில் செல்லும். இப்போ இந்த மையம் இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஒளி வந்து இந்த சென்டர் வழியாக போகும்பொழுது என்ன ஆகுது, விலகல் அடையாமல் அதே மாதிரி போகும். அப்போ நம்ம படம் ஈஸியாக போடும் பொழுது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே இந்த ஒரு லென்ஸ் போட்டுக்கணும். அந்த லென்ஸினுடைய சென்டர் வழியாக ஒரு கோடு போட்டுக்கணும். அந்த சென்டரில் ஈக்குவல் டிஸ்டன்ஸில் வந்து என்ன நினைக்கலாம், இந்த இடத்துல வந்து F1 குவி என்னது F2 முக்கிய குவியம் சொல்லுவாங்க, ஃபோக்கஸ், அதனால் எஃப்ங்கிற குறியீட்டால் போடுறாங்க. இதுதான் என்னது, இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா ஒளியியல் மையம் சொல்கிறாங்க. அப்போ இது வழியாக போகும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி கோடு போடுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லென்ஸ் போடுங்க. லென்ஸோட சென்டரில் வந்து ஒரு புள்ளி வச்சு அது வழியாக ஒரு கோடு போடுங்க. ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இது ரெண்டே குறிங்க. ஒரு ஸ்கேல் வச்சு என்ன பண்ணிக்கலாம், இப்படி போட்டுக்கலாம். அப்போ இங்கே இப்படி வந்து இப்படி போய் அப்போ அது எது வழியாக போகுது, ஒளியியல் மையத்தின் வழியாக செல்லும் பொழுது விலகல் அடையாமல் செய்யும் ஃபர்ஸ்ட் விதி. இரண்டாவது விதி, முதன்மை அச்சுக்கு இணையாக வரும் ஒளிக்கதிர்கள் குவிலென்ஸின் மீது படும்போது முதன்மை குவியத்தில் குவிக்கப்படும். இது வேண்டாம், குழிலென்ஸு மீது பல்வேறு முதன்மை குவியத்திலிருந்து விலக, இது வேண்டாம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பராக இருக்குது பாரு. அதாவது முதன்மை அச்சுக்கு இணையாக, இதுதான் வந்து முதன்மை அச்சு, இதுக்கு இணையான இப்படி இணையாத்தானே வருது. அப்போ இந்த முதன்மை அச்சுக்கு இணையாக வரும் ஒளிக்கதிர் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா வந்து குவிலென்ஸின் மீது படும்போது இதில் பட்டு, இந்த எஃப்னா என்ன சொன்னேன் நான், முதன்மை குவியம் அல்லது முக்கிய குவியம் சொன்னால் இவங்க முதன்மை குவியம் சொல்லிக்கிறாங்க. முக்கிய குவியத்தில் அல்லது முதன்மை குவியத்தில் குவிக்கப்படும். அப்போ இதுக்கு நான் எப்படி படம் போடலாம், இது ஈஸியாக போடலாமே. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்குவோம், ஒரு லென்ஸ் வரைஞ்சிக்குவோம். இந்த சென்டர் வழியாக ஒரு கோடு வரைஞ்சிக்குவோம். கோடு வரைஞ்சிட்டு இந்த இடத்துல வந்து F1 முக்கிய குவியம் லெஃப்ட் சைடில் 1, இந்த இடத்துல வந்து F2 போட்டுக்கிறோம். அப்போ இது வந்து என்னது, முதன்மை அச்சு. வேணா நீங்கள் பார்ட்ஸ் குறிச்சிக்கோங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. பார்ட்ஸ்லாம் குறித்து காமிச்சா நம்ம இன்னும் நல்லா விளக்குன மாதிரி இருக்குமே. முதல் இது என்ன லென்ஸு, குவி லென்ஸு போட்டுக்கலாம், பார்ட்ஸ் குறிச்சிக்கலாம். சயின்ஸ்னாவே வந்து படமும் வரைஞ்சிக்கிட்டு பார்ட்ஸும் குறிங்க, மூணு மூணு போடுறப்பெல்லாம். அப்போ இதுதான் முதன்மை அச்சு. அப்போ இந்த முதன்மை அச்சு இப்படி இருக்குதுன்னா இதுக்கு பேரலாக வரும் பொழுது நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். இது பேரலாக வரும் பொழுது எதில் குவிக்கப்படுகிறது? முதன்மை குவியத்தில் குறிக்கப்பட இது வழியாக போடணும். அப்போ இப்படி வந்து இது வழியாக இப்படி போகுது. ஈஸியாக இருக்குது இல்லையா படம் வரைஞ்சி போடுறது. அடுத்தது மூணாவது என்ன சொல்கிறான்னா, முதன்மை குவியம் வழியாக சென்று குவிலென்ஸின் மீது விழும் ஒளிக்கதிர்களும் முதன்மை குவியத்தை நோக்கி சென்று, இதில் வேண்டாம், ஒளிக்கதிர்களும்னு இருக்குது இல்லையா, நீ ஒளிக்கதிர்கள்னு போட்டுக்கோங்க. இதெல்லாம் அடிச்சு விட்டுலாம், இது வேண்டாம். அப்போ முதன்மை குவியம் வழியாக சென்று குவிலென்ஸின் மீது விழும் ஒளிக்கதிர்கள் விலகலடைந்த பின் முதன்மை அச்சுக்கு இணையாக செல்லும். அப்படி ரிவர்ஸில் வருது. சரியா? இந்த ரெண்டாவது விதிக்கு நேர் ஆப்போசிட்டுமா. நேர் ஆப்போசிட் ஃபர்ஸ்ட் விதி என்ன, ரெண்டாவது விதி என்னங்குதுன்னா, முதன்மை அச்சுக்கு இணையாக சென்று குவிலென்ஸின் மீது படும் ஒளிக்கதிர்கள் முக்கிய குவியத்தின் வழியாக செல்லும். இப்போ அப்படி ரிவர்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை அப்படியே படம் போடுங்க. இந்த படம் போட்டாச்சு, ரைட்டு. சென்ட்ரு வழியாக கோடு போட்டாச்சு. முக்கிய குவியம் வந்து நம்ம வந்து குமிச்சு போட்டுட்டோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கிய குவியத்தின் வழியாக, இந்த அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, முதன்மை குவியம் வழியாக சென்று குவிலென்ஸின் மீது படும் ஒளிக்கதிர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதுதானே இது இருக்கு இல்லையா? இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வழி என்ன கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், படம் வந்து பெருசாக போடுங்க. அப்போ இது வழியாக போய் இந்த முக்கிய குவியத்தின் வழியாக வந்து பட்டு கோடை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பட் அப்போ இந்த புள்ளிங்க பென்சில் தானே வரைய போகிற, புள்ளி தள்ளி வந்து பட்டு, அதாவது முக்கிய குவியத்தின் முதன்மை குவியத்தின் வழியாக பட்டு வழியாக சென்று இது என்னது, குவிலென்ஸின் மீது படும் ஒளிக்கதிர்கள். அதுக்கடுத்து என்னது, முதன்மை அச்சுக்கு இணையாக செல்லும். இப்போ முதன்மை அச்சுக்கு இணையாக போகிறது முக்கிய குவியம் வழியாக போகும், முக்கிய குவிய வழியாக போகிறது முதன்மை அச்சுக்கு இணையாக போகும். அவ்வளோதான். அந்த மூணு விதிகள் வந்து எளிதாக இருக்குது. இதில் நான் நீங்கள் கைடு வச்சுருந்தா படிக்கிறீங்க, கைடு எல்லாமே படிக்கல. இந்த அடித்து விட்டதெல்லாம் குழிலென்ஸ் எல்லாம் அடித்து விட்டு இந்த ரெண்டாவது படத்தையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் மற்றதை மட்டும் போட்டீங்கன்னா உங்களுக்கு இது என்ன ஆயிடுது, ஆன்சர் ஆகுது. இங்கே அழகாக போடுறாங்க பாரு. எஃப்னா என்னது, முதன்மை குவியத்தின் வழியாக சென்று இந்த குவிலென்ஸின் மீது வழியாக பட்டு எதிரொலிக்கப்பட்டு கடைசியில் என்ன ஆகுது, இதுக்கு இணையாக செல்கிறது. இந்த அம்புக்குறியெல்லாம் நம்ம கரெக்டாக போட்டுக்கணும். See third question children, கிட்டப்பார்வை மற்றும் தூரப்பார்வை குறைபாடுகளை விளக்குக. 24வது பக்கம் இருக்குது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, கம்பேர் பண்ணி படிக்கலாம். லாஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி இணைச்சி விட்றேன், அதை உங்களுக்கு சொல்லிடுறேன் நான். சரியா? இப்போ கிட்ட பார்வைக்கு மயோஃபியான்னு பேர், தூரப்பார்வைக்கு வந்து ஹைப்பர் மெட்ரோஃபியான்னு சொல்லி பேர். கிட்ட பார்வை மையோஃபியா என்று அழைக்கப்படும் கிட்ட பார்வை என்னும் குறைபாடானது விழிக்கோளம் சிறிது நீண்டு விடுவதால் ஏற்படுகிறது. இக்குறைபாடுள்ள மனிதர்களால் அருகிலுள்ள பொருள்களை தெளிவாக காண முடியும், ஆனால் தொலைவில் உள்ள பொருள்களை காண முடியாது. விழி லென்ஸின் குவிய தூரம் குறைவதாலும் விழிலென்ஸுக்கும் விழித்திரைக்கும் இடையே உள்ள தொலைவு அதிகரிப்பதனாலும் இக்குறைபாடு ஏற்படுகிறது. இதனால் கண்ணின் சேய்மை புள்ளியானது ஈரிலா தொலைவில் அமையாமல் கண்ணின் அண்மை புள்ளியை நோக்கி நகர்ந்து விடுகிறது. இதனால் தொலைவில் உள்ள பொருள்களின் பிம்பங்கள் விழித்திரைக்கு முன்பாகவே உருவாக்கப்படுகின்றன. தகுந்த குவிய தொலைவு கொண்ட குழி லென்ஸை பயன்படுத்துவதன் மூலம் இக்குறைபாட்டை சரி செய்யலாம். ஒன்றுமே இல்லை, ஒரு தடவை வாசிச்சு விட்டு நம்ம யோசிக்கலாம். அப்போ கிட்ட பார்வைன்னா என்னது? கிட்டத்தில் இருக்கிறத மட்டும்தான் பார்க்க முடியும். அப்போ கிட்டத்துலேன்னு சொன்னால் நல்லா இருக்காது. எப்படி சொல்லலாம்? கெட்ட பார்வை உள்ளவர்களால் அருகில் உள்ள பொருள்களை மட்டுமே தெளிவாக காண முடியும், தொலைவில் உள்ள பொருள்களை காண முடியாது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுடைய கண்ணினுடைய அமைப்பு வந்து நம்ம வந்து படிச்சிருப்போம், சரியா? கண்ணில் அமைப்பு வந்து படிச்சிருக்கும் போது இந்த லென்ஸுக்கு இந்த இதுக்கு நடுவில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவு மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னு கேட்கும் பொழுது இந்த விழி லென்ஸினுடைய என்ன சொல்கிறாங்கன்னா விழிக்கோளம் நீண்டு விடுவதால். அப்போ விழிக்கோளம் வந்து என்ன ஆகுன்னா, அந்த விழிக்கோளம் வந்து ஆவரேஜை விட கொஞ்சம் அதிகமாக நீண்டு விடுறதுனால என்ன ஆகுன்னா இந்த தொலைவிலிருந்து வர்றதெல்லாம் இந்த படத்தை நீங்கள் விட்டுருங்க. இப்போ இந்த தான் விழிக்கோளம் நீண்டுருச்சு. இப்போ இங்கே ஒரு பொருள் இருக்குது, பெண்ணே இருக்குது தூரமாக. இதுலேருந்து வர ஒளிக்கதிர்கள் என்ன ஆகுன்னா இதில் போய் பட்டு இந்த லென்ஸ் வழியாக பட்டு என்ன ஆகுன்னா இந்த விழித்திரையை அடையணும். அடைஞ்சாத்தே நம்மளால் அந்த பொருளை வந்து சென்ஸ் பண்ண உணர முடியும். ஆனால் அந்த விழிக்கோளம் நீன்றதுனால என்ன ஆகுன்னா தூரத்துலேருந்து வர பொருளினுடைய பிம்பம் வந்து இந்த விழித்திரைக்கு சற்று முன்னதாகவே விழுந்துருது. அதனால நம்ம என்ன பண்ண முடியறதில்ல, தூரத்தில் இருக்கிற பொருள்களை வந்து காண முடியறதில்ல. அதுக்காக நம்ம விழிக்கோளத்தை அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா? அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டேன்னா, இந்த இடத்துல ஒரு லென்ஸ், குழி லென்ஸ் வச்சுக்கிறாங்க. ஒரு குழி லென்ஸ்னு இப்படி சென்டரில் குழியாக வரணும். அப்போ தகுந்த குவிய தொலைவுள்ள ஒரு குவி லென்ஸ், நம்ம குவி லென்ஸ்னு என்ன, கண்ணாடி போடுறோம் இல்லையா? நம்ம கண்ணாடி குவி லென்ஸாக குழி லென்ஸாக நம்ம கிட்ட பார்வையாக தூர பார்வையாங்கிறத பொறுத்து அந்த லென்ஸை வந்து அவங்க போடுவாங்க. அப்போ இந்த குழி லென்ஸை வச்சோன்னே இது என்ன பண்ணுதுன்னா, இந்த தூரத்துலேருந்து பொருளை, தூரத்தில் ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்க, அதுலேருந்து வர அந்த ஒளிக்கதிர்களை வந்து என்ன பண்ணும்னா இன்னும் கொஞ்சம் நீட்டி கொண்டு போய் எதுலையே விழ வச்சிருது, விழித்திரையில் விழ வச்சிருது. அதனால நம்மளால் பார்க்க முடியுது. நான் இதோட முடிச்சுக்கோங்க. இந்த படத்தை வந்து கட்டாயம் நம்ம போட்டுக்கணும். அடுத்தது உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதாவது டீட்டெயிலில் கேட்கும்பொழுது ஒப்பீடுன்னு சொல்லும்பொழுது நீங்கள் அட்டவணை போட்டுக்கலாம். படம் கேட்கலைனாலும் டீட்டெயில் கொஸ்டின் வரைகிறது நல்லது. தூரப்பார்வை அப்படி நேர் ஆப்போசிட்டாக வாங்க. தூரப்பார்வை என்பது அழைக்கப்படுவது ஹைப்பர்மெட்ரோபியா குறைபாடானது விழிக்கோளம் சுருங்குவதால் ஏற்படுகிறது. உடனே கம்பேர் பண்ணி பண்ணி படிக்கிறேன்னு சொல்கிறேன். அப்போ வந்து அது வந்து கிட்ட பார்வை, இது தூரப்பார்வை. அதுக்கு மையோபியான் பேர், இதுக்கு ஹைப்பர்மெட்ரோபியான் பேர். அதுக்கு விழிக்கோளம் நீண்டு விடுவதால் ஏற்படுகிறது, இதுக்கு விழிக்கோளம் சுருங்குவதால் ஏற்படுகிறது. இக்குறைபாடு உள்ள மனிதர்கள் தொலைவில் உள்ள பொருள்களை தெளிவாக காண முடியும். அக்குறைபாடு உள்ள பொருள்கள் மனிதர்கள் அருகில் உள்ள பொருள்களை தெளிவாக காண முடியும். ஆனால் அருகில் உள்ள அப்படியே கம்பேர் பண்ணி படிக்கணும். அது வந்து பக்கத்தில் இருக்கிறத பார்க்க முடியும், இது தூரத்தில் இருக்கிறத பார்க்க முடியாது. அது தூரத்தில் இருக்கிறத பார்க்க முடியாது, இது பக்கத்தில் இருக்கிறத பார்க்க முடியாது. இது விழிக்கோணம் நீண்டுவதால் ஏற்படுகிறது, விழிக்கோணம் சுருங்குவதால் ஏற்படுகிறது. அப்போ விழிலென்ஸின் குவிய தொலைவு அதிகரிப்பது இன்னொரு பாயிண்ட். அதாவது விழிக்கோணம் நீள்றது மட்டுமல்லாமல் விழிலென்ஸினுடைய குவிய தொலைவு அதிகரிக்கிறது. அதெல்லாமல் இந்த விழி லென்ஸுக்கும் விழித்திரைக்கும், இந்த லென்ஸுக்கும் இந்த திரைக்கும் இடையே உள்ள தொலைவு குறைவு. இங்கே வந்து இந்த லென்ஸுக்கும் இந்த திரைக்கு இடையே உள்ள தொலைவு வந்து அதிகமாகுது. ஆனால் இதில் என்ன ஆகுதுன்னா வந்து குறையுது. வெளி லென்ஸுக்கும் திரைக்கும் இடையே உள்ள தொலைவு குறையுது. குவிய தூரம் எங்கே என்ன ஆகுதுன்னா அதிகரிக்குது, அதில் குவிய தூரம் குறையுது. நான் கடைசியில் ஒரு சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. அதனால ஏற்படுகிறது. அதனால என்ன ஆகும், அண்மை புள்ளி வந்து நம்ம ஆவரேஜ் சைட்னா 25 சென்டிமீட்டர் தொலைவில் வச்சு பொருள் படிக்கும் பொழுது நம்மளுக்கு கரெக்டாக தெரியணும். ஆனால் இதில் அண்மை புள்ளி என்ன ஆகுன்னா தொலைவில் அமையாமல் சேய்மை புள்ளியை நோக்கி நகர்ந்து விடுகிறது. எனவே அருகில் உள்ள பொருள்களுடைய பிம்பங்கள் விழித்திரைக்கு அப்பால், பார்த்தீங்களா இங்கே என்ன ஆகுது, இதை விட்டு கொஞ்சம் வெளியில் நீட்டிட்டு வந்துடுது. விழித்திரைக்கு அப்பால் வெளியில் போய் விழுந்துறதுனாலே நம்ம சென்ஸ் பண்ண முடியறதில்ல. அவங்களுக்கு என்ன பண்ணோம்னா தகுந்த குவிய தொலைவுள்ள குவி லென்ஸை பயன்படுத்தும் பொழுது அது வெளியில் போகாமல் முன்னாடி என்ன பண்ணிடுது, குவிச்சிருது. இப்போ நம்ம கம்பேர் அது இதோட வந்து நம்ம நிறுத்திக்கலாம். இதோட எங்கே பண்ணிக்கிறோம், இதோட வந்து இந்த இடத்துல வருது இல்லையா, செய்யலாம்ங்கிறது வருது இல்லையா, இதோட வந்து நீங்கள் நிறுத்திக்கலாம். இப்போ நான் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதை வந்து டேபிள் காலம் ஒன்று இருக்குது, கடைசியில் உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் வந்து இதோட அட்டாச் பண்ணுறேன். இல்லை இப்போவே சொல்லிடுறேன் பாருங்கள். கிட்ட பார்வை தூர பார்வை கம்பேர் பண்ணலாம். இப்போ நான் சொன்னது தான் இவங்க சொல்லியிருக்காங்க பாரு. இது மையோபியா என்று அழைக்கப்படுகிறது, இது ஹைப்பர் மெட்ரோபியா என்று அழைக்கப்படுகிறது. இது விழிக்கோளம் நீண்டு விடுவதால் ஏற்படுகிறது, விழிக்கோளம் சுருங்குவதால் ஏற்படுகிறது. இது தொலைவில் உள்ள பொருள்களை காண முடியாது, அருகில் உள்ள பொருள்களை காண முடியாது. நீங்கள் இன்னொரு பாயிண்ட், அருகில் உள்ள பொருள்களை மட்டுமே காண முடியும், தொலைவில் உள்ள பொருள்களை மட்டுமே காண முடியும். தொலைவில் உள்ள பொருள்களை காண முடியாது, அருகில் உள்ள பொருள்களை காண முடியும். இன்னொரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கங்க. நான் இந்த டீட்டெயில் கொஸ்டின் போடுறதோட என்னன்னு கேட்டிங்கன்னா, சயின்ஸில் 75 எடுக்கும்போது ஒரு நீங்கள் 19 20 எடுத்தாவே 21 அந்த அளவுக்கு எடுத்தாவே பாஸ் பண்ணிடலாம். ஆனால் வந்து இந்த 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிறைய வந்து சயின்ஸில் வந்து ஃபெயில் ஆகிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு வகையில் வந்து இது டிஃபிகல்ட்டியாக இருக்கலாம். எல்லாமே கொஞ்சம் புரிஞ்சு படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஈஸியாக எளிமையான முறையில் மார்க் வாங்குறதுக்கான வழிகள் வந்து சயின்ஸில் வந்து குறைவாக தான் இருக்குது. அதனாலயே என்னன்னு தெரியல. அதனால் வந்து சில ஈஸியான கொஸ்டினை இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லி கொடுத்தா நீங்கள் பாஸ் பண்ணிடலாங்கிறதுக்காக நம்ம போட்டோம். இப்போ சொன்னதெல்லாம் புரிஞ்சதெல்லாமா இதே மாதிரி தான். அடுத்தது இது விழிலென்ஸின் குவிய தூரம் குறைவதால் ஏற்படுகிறது, விழிலென்ஸின் குவிய தூரம் அதிகரிப்பதால் ஏற்படுகிறது. விழிலென்ஸுக்கும் விழித்திரைக்கும் இடையே உள்ள தூரம் வந்து அதிகரிச்சதுனாலதே முன்னாடியே விழுந்துருது. இது விழிலென்ஸுக்கும் விழித்திரைக்கும் இடையே உள்ள தூரம் குறைவாதனால விழித்திரையை தாண்டி அந்த பக்கம் போய் விழுகுது. சேய்ம புள்ளியானது அண்மை புள்ளியை நோக்கி நகர்கிறது. அப்படி திருப்பி அண்மை புள்ளியானது சேய்மை புள்ளியை நோக்கி நகர்கிறது. அப்போ தொலைவில் உள்ள பொருள்களின் பிம்பங்கள் விழித்திரைக்கு முன்பாகவே உருவாக்கப்பட்டு விடுகின்றன. இது அருகிலுள்ள பிம்பங்கள் வந்து விழித்திரைக்கு அப்பால் பக்கத்தில் இருக்கிறது அங்கிட்டு போய் தள்ளி முன்ன விழுந்துருது. குழிலென்ஸை பயன்படுத்துவது மூலம் சரி செய்யலாம். இதை என்ன பண்ணலாம், தகுந்த குவிய, வேறு குழிலென்ஸ்னு சொல்கிறாங்க, நீங்கள் தகுந்த குவிய தூரம் உள்ள அந்த மாதிரி பாயிண்ட்டை கூட நீங்கள் போட்டு எழுதலாம். சரி மிஸ், எனக்கு இது கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் படத்தையெல்லாம் ரொம்பவே போட்டெல்லாம் போட வேண்டாம். இப்போ வந்து என்ன இது மாதிரி போடுறீங்க இல்லையா, கண்ணு போடுறீங்க இல்லையா, போட்டுட்டு இந்த இடத்துல லென்ஸ் போட்டுட்டு இதை இப்படி கொண்டு வந்து இந்த போட்டுறோம். நீங்கள் படம் வந்து வேண்டியதில்லைன்னு சொல்லி உங்கள் டீச்சர் சொல்லும்பொழுது நீங்கள் போடாட்டி பரவாயில்ல. இது வந்து இன்னொரு இது வந்து போட்டுறோம் இல்லையா. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இங்கேருந்து வந்து இந்த கதிர்கள்லாம் என்ன ஆகுதுன்னு கேட்டால் முன்னதாகவே இப்படி போட்டு விட்டுருங்க, முன்னதாகவே ஆயிடுது. அப்போ அடுத்த படத்தில் என்ன பண்ணுறோன்னா இதே மாதிரி போடுறோம். இதே மாதிரி போட்டுட்டு இந்த இடத்துல போட்டு கண் போட்டு இந்த விழித்திரையெல்லாம் போட்டுட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுறோன்னா இந்த இடத்துல ஒரு குழி லென்ஸ் வைக்கிறோம். இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறோம், ஒரு குழி லென்ஸ் வச்சிடறோம். குழி லென்ஸ் வச்சோன்னே என்ன ஆகுன்னா இங்கேருந்து வாரது வந்து கரெக்டாக இந்த விழித்திரையில் விழுகிற மாதிரிக்கு படத்தை போட்டு விட்டுரும். இல்லை படம் இல்லைன்னு சொல்லும்போது டேப்லெட் காலம் போடலாம். டேப்லெட் காலத்துலேயுமே என்ன பண்ணிக்கலாம், ஈஸியானது இப்போ 5 சொல்லட்டும் இல்லையா. இது வந்து சில பேர்த்துக்கு சில குழந்தைங்க ரொம்ப சிரமப்படுவாங்க, மயோபியா ஹைப்பர் மெட்ரோபியா மறந்து போனால் போயிட்டு போகுது, அதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டாம். என்ன சொல்லலாம், கிட்ட பார்வை உள்ளவர்கள், கிட்ட பார்வை கிட்டத்தில் அருகில் உள்ள பொருளை மட்டுமே காண முடியும். தூரப்பார்வை தொலைவில் உள்ள பொருளை மட்டுமே காண முடியும். தொலைவில் உள்ள பொருள்களை பார்க்க இயலாது, அருகில் உள்ள பொருள்களை பார்க்க முடியாது. விழிக்கோளம் நீண்டு விடுவதால் ஏற்படுகிறது, விழிக்கோளம் சுருங்கி விடுவதால் ஏற்படுகிறது. அந்த ஒரு பாயிண்ட் எழுதலாம். அப்புறம் என்ன சொல்லுது, பிம்பம் விழித்திரைக்கு முன்னதாகவே உருவாகி விடுகிறது. இது பிம்பம் வந்து விழித்திரைக்கு அப்பால் உருவாகிறது. குழி லென்ஸை பயன்படுத்துவதன் மூலம் சரி செய்யலாம், குவி லென்ஸை பயன்படுத்துவதன் மூலம் சரி செய்யலாம். அவ்வளோதான். இந்த 5 பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னாவே 2 மார்க் 3 மார்க்லாம் கிடையாது. 5 பாயிண்ட்டை மிஸ்டேக் இல்லாமல் எழுதுனீங்கன்னா நிச்சயமாக 5 மார்க் கிடைக்கும். நாலாவது கேள்விமா, கூட்டு நுண்ணோக்கி ஒன்றின் அமைப்பையும் செயல்படும் விதத்தையும் விளக்குக அப்படி சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய பதில் வந்து 26வது பக்கம் இருக்குது. இந்நுண்ணோக்கியானது மிக நுண்ணிய பொருள்களை காண உதவுகிறது. இதன் உருப்பெருக்கு திறன் எளிய நுண்ணோக்கி. நுண்ணோக்கியில் வந்து எளிய நுண்ணோக்கி, கூட்டு நுண்ணோக்கி, எலக்ட்ரான் நுண்ணோக்கி அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா. இந்த கூட்டு நுண்ணோக்கி என்ன பண்ணால் எளிய நுண்ணோக்கியை விட ரொம்ப அளவுக்கு உருப்பெருக்கு திறனா சின்ன சின்ன ரொம்ப சின்ன பொருளை கூட பெருக்கி காமிக்கும் போது அதனுடைய பார்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக தெரியும் இல்லையா. அது வந்து சும்மா இன்ட்ரடக்ஷன். குவிலென்ஸின் குவிய தொலைவுக்கு குறைப்பதன் மூலம் நுண்ணோக்கினுடைய உருப்பெருக்கும் திறனை அதிகரிக்கிறது. இதில் முக்கியமான பாயிண்ட், அங்கே பயன்படுத்துகிற குவிலென்ஸ் தானே பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த குவிலென்ஸினுடைய குவிய தொலைவை குறைச்சோம்னு சொல்லி சொன்னால் நுண்ணோக்கினுடைய உருப்பெருக்கு திறன் என்ன அர்த்தம், அதை எவ்வளோ பெருசாக காமிக்குதோ அதை அதிகப்படுத்த முடியும். ஆனால் லென்ஸுகளை வடிவமைப்பதில் உள்ள இடர்பாடுகளால் எளிய குவிய தூரத்தினை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறைக்க இயலாது. எனவே கூட்டு நுண்ணோக்கியில் உருப்பெருக்கத்தை அதிகரிப்பதற்காக 2 குவிலென்ஸுகளை பயன்படுத்துகின்றன. அப்போ நம்ம வந்து சாதாரண நுண்ணோக்கியில் உருப்பெருக்கு திறனை அதிகரிக்கணும்னு சொல்லும் பொழுது என்ன பண்ண கண்டிஷன் சொல்கிறாங்க, குவிலென்ஸினுடைய குவிய தூரத்தை வந்து குறைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த குவிலென்ஸினுடைய குவிய தூரத்தை குறைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால ரெண்டு குவிலென்ஸை பயன்படுத்தி ஒரு கூட்டு நுண்ணோக்கி செய்யும் பொழுது உருப்பெருக்கு திறன் சிறப்பாக இருக்குது. இதனுடைய அமைப்பை பார்க்கலாம் இல்லையா? கூட்டு நுண்ணோக்கியில் இரண்டு குவிலென்ஸ்கள் நம்ம முதலையே பார்த்துட்டோம். குவிலென்ஸ்களை கொண்டது. இவற்றில் பொருளுக்கு அருகில் உள்ள லென்ஸ் வந்து பொருள் அருகு லென்ஸ். இப்போ இங்கே வந்து ஒரு பொருள் இருக்குது, பொருளுக்கு அருகில் உள்ள லென்ஸ் வந்து பொருள் அருகு லென்ஸு, பொருள் அருகு லென்ஸ் இருக்குது. அந்த அதோட குவிய தூரம் எப்படி இருக்குன்னா குறைந்த குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸ் ஆனது பொருள் அருகு லென்ஸு அல்லது பொருள் அருகு வில்லை. இங்கே வில்லையெல்லாம் போட வேண்டாம். குறைந்த குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸு பொருள் அருகு லென்ஸு எனப்படுகிறது. அந்த கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற லென்ஸ் வந்து என்னென்னா வந்து அதிக விட்டமும் அதிக குவிய தூரமும் உடையது. கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து கண்ணருகு லென்ஸ். இந்த ரெண்டு லென்ஸுகளும் முன்னும் பின்னும் நகரக்கூடிய வகையில் ஒரு குழாய்க்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இந்த ரெண்டு லென்ஸும் வந்து வச்சுருப்பாங்க. செயல்படும் விதம் பார்க்கும் பொழுது பொருள் ஏபி ஆனது, இந்த இடத்துல என்னது பொருள் ஏபி, அது என்னவா வேணால் இருக்கலாம், ஒரு மரமாக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு ஆளாக இருக்கலாம், என்னவா வேணால் இருக்கலாம். அந்த ஏபி வந்து பொருளருகு லென்ஸின் குவிய தூரத்தை விட சற்று கூடுதலான தொலைவில் வைக்கப்படுகிறது. அப்போ என்ன நல்லா கவனிங்க, எஃப் ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். இந்த எஃப்ங்கிறத நம்ம வந்து என்ன சொல்கிறோம், முக்கிய குவியம், இதுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் குவிய தூரம், அதை விட கொஞ்சம் தள்ளி வச்சிடுறாங்க. எங்கே வைக்கிற பொருளை பொருளருகு லென்ஸின் குவிய தூரத்தை விட சற்று தொலைவில் வைக்கப்படுகிறது. அப்படி தொலைவில் வைக்கப்படும் பொழுது பொருளருகு லென்ஸினுடைய அந்த பிம்ப மறுபுறத்தில் பெரிய தலைகீழான மெய்பிம்பம் தோற்றுவிக்கப்படுகிறது. அப்போ நான் வந்து கூடுதலான தொலைவில் வைக்கப்படும் போது பொருளருகு லென்ஸினுடைய மறுபக்கத்தில் பெரிய தலைகீழான மெய்பிம்பம். ஒவ்வொன்றையும் கவனிக்கணும் நீங்கள். இந்த குச்சியை விட இது கொஞ்சம் பெருசாக போட்டிருக்காங்களா, இந்த பொருள் லென்ஸினுடைய மறுபுறத்தில் போட்டிருக்காங்களா, இது நேராக இருக்குது, இது தலைகீழாக இருக்குதா, இதெல்லாம் நீங்கள் கவனித்து போடணும். அப்போ அதனுடைய பிம்பம் வந்து பொருளருகு லென்ஸினுடைய மறுபுறத்தில் பெரிய தலைகீழான மெய்பிம்பம், அதே மாதிரி உண்மையான பிம்பம் தோற்றுவிக்கப்படுகிறது. இந்த பிம்பம் யோசிச்சு பாருங்க, இதுல இது பொருள், இது வந்து இதுக்கு வந்து பிம்பம் ஆயிடுது. ஆனால் இந்த லென்ஸை பொறுத்தளவுக்கு இதுதான் பொருள். எது? ஃபர்ஸ்ட் லென்ஸினுடைய பிம்பம் இந்த கண்ணருகு லென்ஸுக்கு என்ன ஆயிடுது, பொருள் ஆயிடுது. அப்போ இந்த பிம்பம் வந்து கண்ணருகு லென்ஸுக்கு பொருளாக செயல்படுகிறது. மேலும் இப்பிம்பமானது கண்ணருகு லென்ஸின் முதன்மை குவியத்திற்குள் அமையுமாறு கண்ணருகு லென்ஸு சரி செய்யப்படுகிறது. அப்போ இந்த பக்கம் பிம்பம் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கல. இந்த பிம்பம் எங்கே தெரியணுமாமா, முதன்மை எஃப்க்குள்ளேயே விழுகிற மாதிரி இந்த லென்ஸை வந்து நம்ம முதலே சொல்லிட்டோம்ல, லென்ஸ் வந்து அட்ஜஸ்டபுளாக இருக்குன்னு சொல்லி சரி பண்ணிடுறாங்க. அப்படி சரி பண்ணும்போது கடைசியில் அளவில் பெரிய நேரான மாயபிம்பம் வந்து பொருள் இருக்கும் அதே பக்கத்தில் தோற்றுவிக்கப்படுகிறது. அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இன்னும் வந்து காமிக்கல. அதாவது இந்த இடத்துல என்ன ஆகு, இந்த சாரி இது என்ன ஆகுனா ஈரிலா தொலைவில் இப்படி இதில் பட்டு இப்படி போயிட்டே இருக்குது. அதை ரிவர்ஸில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணும்போது பொருள் ஃபஸ்ட்டு நீ எங்கே வச்சமோ அதே தொலைவில் என்ன ஆகுது, பொருள் இருக்கிற அதே தொலைவில் வந்து மாயபிம்பம், மாயபிம்பம்னா இந்த டாட்டர் லைன்ஸாக போடணும். இப்போ நான் மறுபடியும் சொல்லட்டும் இல்லையா? சொல்லும் பொழுது எப்படி சொல்லலாம், கூட்டு நுண்ணோக்கிக்கு வந்து அவங்க ஜஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இன்ட்ரடக்ஷன் ஷார்ட்டாக கூட எழுதிக்கலாம். அதாவது சாதாரண நுண்ணோக்கியினுடைய உருப்பெருக்கு திறனை விட கூட்டு நுண்ணோக்கியினுடைய உருப்பெருக்கு திறன் அதிகமாக இருக்கும். ஏன் வந்து நம்ம கூட்டு நுண்ணோக்கி வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்கிற காரணம் நம்ம எழுதணும்னா எழுதலாம். அதாவது நுண்ணோக்கியினுடைய குவியதொலைவை குறைப்பதன் மூலமாகத்தான் உருப்பெருக்கு திறனை அதிகரிக்க முடியும். ஆனால் இந்த குவிய தூரத்தை தொலைப்பது என்பது கடினமாகறதுனால கூட்டு நுண்ணோக்கி வந்து செயல்படுறாங்க. கூட்டு நுண்ணோக்கியினுடைய அமைப்பு, கூட்டு நுண்ணோக்கியில் சிம்பிளாக நீங்கள் இந்த படத்தை வச்சு கூட்டு நுண்ணோக்கியில் இரண்டு குவி லென்ஸுகள் பயன்படுகின்றன. ஒரு லென்ஸு பொருளுக்கு அருகில் உள்ளது, அது பொருளருகு லென்ஸு எனப்படும். இதனுடைய குவிய தூரமானது குறைந்த அளவு கொண்டது. இது குறைந்த அளவு குவிய தூரம் கொண்டது. கண்களுக்கு அருகில் உள்ள குவி லென்ஸு கண்ணருகு லென்ஸு எனப்படும். இதனுடைய குவிய தூரமானது அதிகம் அல்லது இது அதிக குவிய தூரத்தை கொண்டது. பொருளருகு லென்ஸின் முக்கிய குவியத்திற்கு அப்பால், பொருள் லென்ஸின் குவிய தூரத்துக்கு அப்பால் ஒரு பொருளை வைக்க வேண்டும். அப்போ அந்த பொருளினுடைய பிம்பமானது பொருளருகு லென்ஸின் மறுபுறத்தில் தலைகீழான மெய்பிம்பமாக தோன்றுகிறது. இந்த மெய்பிம்பம் கண்ணருகு லென்ஸுக்கு, இந்த பிம்பம் வந்து கண்ணருகு லென்ஸுக்கு என்னவா பயன்படுகிறது? பொருளாக பயன்படுகிறது. அப்போ இது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, இதனுடைய பிம்பம் வந்து கடைசியில் கண்ணருகு லென்ஸை சரி செய்வதன் மூலமாக இதனுடைய பிம்பமானது பொருள் இருக்கும் திசையிலேயே தலைகீழான மாய பெரிய பிம்பமாக தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி முடிக்கணும். Thank you children. படம் உங்களுக்கு நான் லைட்டாக கடகடன்னு போட்டு காமிக்கிறேன் சொல்கிறேன். நீங்கள் படம் போடும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. சாரி, நேராக போட்டுக்கோங்க. இங்கே போடுறேன், நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இங்கே வந்து சின்ன லென்ஸு, சின்ன லென்ஸுனால அந்த சின்ன லென்ஸோட இந்த கோடு வந்து இந்த லென்ஸினுடைய சென்ட்ரு வந்து இந்த கோட்டு வழியாக போகணும். இன்னொன்று பெரிய லென்ஸ் போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் பெருசு, அந்த சென்ட்ரு வழியாக. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா இதோட எஃப் இந்த பக்கம் குறிச்சிக்கிறோம், இந்த பக்கம் குறிச்சிக்கிறோம். இதுக்கு அப்பால் வந்து ஒரு பொருளை வைக்கிறோம். இதோட பிம்பம் வந்து இதுக்கு அந்த பக்கம் கிடைக்கிது, இங்கே எஃப்க்கு அப்பால் கிடைக்கிது. சரியா? அப்போ இங்கே வந்து ஒரு இங்கே இந்த சைடு என்ன பண்ணுறேன்னா பெருசாக நீளமாக போட்டுக்கிறீங்க. சரியா? இப்போ படம் போடும் பொழுது என்ன கணக்குன்னா, இதுலேருந்து ஒன்று போய் இது மேலே பட்டு, இப்போ புள்ளி பென்சிலை வச்சிங்கன்னா எங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆயிடும். இது மேலே பட்டு இங்கே போகணும். இந்த முக்கிய குவியத்து வழியாக போய் தான் இங்கே போகணும். இன்னொன்று இதோட சென்டர் வழியாக போகிற மாதிரி போய் ரெண்டு இங்கே சந்திச்சுக்கணும், ரெண்டு இங்கே சந்திச்சுக்கணும். அடுத்து இங்கேருந்து போகிறது அதே மாதிரி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒன்று வந்து இங்கேருந்து போகிறது இது வழியாக பட்டு இப்படி போகுது. இன்னொன்று என்ன பண்ணணும், சென்டர் வழியாக போகணும். நான் என்ன பண்ணுறேன்னா இந்த சென்டர் வழியாக போகிறதையுமே இந்த இதையுமே அப்படியே கொண்டு வர்றேன். கொண்டு வரும்பொழுது இங்கே வருது, இது வந்து தலைகீழ், இது வந்து என்னது ஏபி, இது வந்து என்னது A1 B1 அப்படின்னு சொல்லி இன்னும் பார்ட்ஸ் எப்படி குறிக்கலாம். இது பொருளருகு லென்ஸு, இது கண்ணருகு லென்ஸு, இது வந்து பிம்பம். அந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்ட்ஸை குறிச்சிக்கலாம். படம் இந்த மாதிரி ஆர்டரில் போடும்பொழுது ஈஸியாக இருக்கும். Thank you சொல்கிறேன்.